வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் சமையல் கட்டில் இருக்காங்க மீனா வந்துட்டு எனக்கு ஒரு டீ போட்டு கொடுன்னு இவர் கேட்குறாரு. ஆனால் நீ தான் டான்ஸ் ஆனா, ஆனால் அம்மாவுக்கு சுளுக்கு பிடிச்சிடுச்சுன்ட்டு அவர் சொல்கிறாரு. இவங்க கோவப்படுறாங்க. சும்மா இருந்த என்னை நீங்கள் தான் கூட்டிகிட்டு போனீங்க, அவங்களுக்கு சுளுக்கு பிடிச்சுன்னா நான் என்ன பண்ண முடியும், அத்தை தான் என்னை திட்டுறாங்கனாக்கா நீங்கள் கூட என்னை திட்டுவீங்களான்ட்டு இவங்க கோச்சிக்கிறாங்க. இவங்க விஜயா கிட்ட வராங்க. அப்போ விஜயா திட்டுறாங்க, உன்னால் தான் எனக்கு இது மாதிரி ஆச்சு, நீங்கள் பிளான் பண்ணி தான் பண்ணீங்களா, ரெண்டு பேரும் அங்கே வந்தீங்களா, நானும் டான்ஸ் கற்றுக்கிட்டு இருக்கேன், எனக்கு சுளுக்கு பிடிச்சிச்சு, ஆனால் டான்ஸே கற்றுக்காத நீ கூட தான் ஆடின, ஆனால் உனக்கு சுளுக்கு பிடிக்கலன்ட்டு கேட்கும்போது அந்த இடத்துல முத்து வந்துட்டு இவளுக்கு சுளுக்கு பிடிக்கலன்ட்டு நீங்கள் ரொம்ப கவலைப்படுறீங்களான்ட்டு எல்லாருமே வந்துடுறாங்க. நீங்கள் எப்படி படி மேலே ஏறி படுக்கிறீங்கன்னு நான் பார்க்கணுன்ட்டு அந்த இடத்துல ஸ்ருதி வந்து கிண்டலாக கேட்குறாங்க. அண்ணாமலை சொல்கிறாரு, நீ படியை வச்சு கீழே தரையில் படு, அதுதான் சரியாக இருக்கும், அதனால் நான் போயிட்டு வெளியில் படுத்துறேன்ட்டு மீனா அவங்க கூட இருக்கட்டும்ன்ட்டு அவர் சொல்லிட்டு போய்ட்றாரு. அவங்களாம் கிளம்பிடுறாங்க. இவங்கள தரையில் படுக்க வைக்கிறாங்க. இந்த இடத்துல இவங்க தரையில் படியில் கழுத்து மேலே வச்சு படுக்கிறாங்கன்னுட்டு இதை பார்த்து ஸ்ருதி கிண்டல் அடிக்கிறாங்க. மனோஜ் வந்துட்டு ரோகிணி கிட்ட கேட்குறாரு, நீ அம்மாவுக்கு ஐடியா கொடுத்ததுனால தானே இப்போ அம்மாவுக்கு கஷ்டமாயிடுச்சு, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாரு, நீ அம்மாவுக்கு ஐடியா கொடுத்துருக்க கூடாதுன்னு சொல்லும் போது இவங்க கோவப்படுறாங்க. அவங்களாம் என்கிட்ட கேட்க வச்சு தான் நான் சொன்னேன், அவங்க பார்லருக்கு வரேன் உங்கள் கடைக்கு வரேன்னு வர சொன்னாங்க, அதனால் உங்களுக்கு கஷ்டமாகாதனால தான் நான் வர்றது வேணான்ட்டு ஐடியா கொடுத்து அவங்களாம் என் கேட்டதுனால தான் நான் சொன்னேன், என் மேலே நீங்கள் பழி போடுறீங்களான்ட்டு இவங்க கோவப்படுறாங்க. இந்த இடத்துல மீனா படுக்கிறதுக்காக வராங்க. நீ எதுக்கா எங்கே படுக்கிற, அந்த பக்கமாக ஓரமாக போயிட்டு படுன்ட்டு அவங்க சிடு சிடுன்றாங்க. போயிட்டு எனக்கு சுடுதண்ணி எடுத்துகிட்டு வா, அப்படியே ரோகிணி கிட்ட வர சொல்லுன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அவங்க வந்து ரோகிணிகிட்ட சொல்லிட்டு சமையல் கட்டில் போய்ட்றாங்க. ரோகிணி வந்து உட்காடுறாங்க. என்னத்தை கூப்பிட்டீங்களான்ட்டு சொல்கிறாங்க. ஆமாம்மா, எனக்குன்னு ஒரு தராதரம் இல்லையா அவ கூட படுக்கிறதுக்கு, அதனால் அவ கூட தனியாக இருக்கிறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது, நீயே வந்து படுமான்ட்டு அவங்க சொல்கிறாங்க. சரின்ட்டு இவங்க தலைகாணி எடுத்துகிட்டு வந்துட்டு கட்டில் மேலே படுக்கிறதுக்கு போகிறாங்க. இந்த இடத்துல மனோஜ் பின்னாலே வராரு. என்னால் தனியாக படுக்க முடியாமல் ரோகிணி அனுப்புன்னு சொல்லும்போது இவங்க திட்டுறாங்க. ஏண்டா நீ எல்லாம் என்னோட பையன் ஆடாது, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இதை பற்றி உனக்கு வருத்தமே இல்லை, இவ்வளோ வந்துட்டு கூட படுன்னு சொல்கிறேடா, உனக்குலாம் வெக்கமா இல்லைடான்ட்டு அவங்க திட்டி தள்ளி அனுப்புகிறாங்க. அவர் ஷாக் ஆகிட்டு கிளம்பிட்டு புலம்பிட்டு போகிறாரு. பொழுது விடிஞ்சு மனோஜ் ரோகிணி கடைக்கு வந்திருக்காங்க. இன்னும் என் மேலே கோவமாக இருக்கேன்னு இவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த பக்கமாக திரும்பி பார்த்தாக்கா அங்கே ஆளுங்களை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா வேலை செய்கிறவங்க ஆளை காணோம். இவர் வந்து பார்க்குறாரு, எல்லாம் மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்கீங்களான்ட்டு வந்து திட்டுறாரு. என்ன உங்களோட ட்ரெஸ் எல்லாம் கசங்கி இருக்குது, இந்த மாதிரி தான் வேலைக்கு வருவீங்களான்ட்டு அவங்க சொல்கிறாங்க. நாங்கள் ரூமில் தங்கியிருக்கோம், எங்களுக்கு அயரன் பண்ணி போடுற அளவுக்குலாம் வசதி இல்லைன்ட்டு, அதுக்காக நீங்கள் இப்படியே வருவீங்களா வாங்கன்ட்டு அவர் கூட்டிகிட்டு வந்துட்டு 2 அயன் பாக்ஸ் எடுத்து கொடுக்குறாரு. இதுக்கு மேலே நீங்கள் க்ளீனாக வரணும், இந்த இடத்துல வந்து வேலை செய்கிறதுக்கு ஒரு கம்பீரம் வேணாவா, வர்றவங்களாம் மரியாதை வர வேணாவான்ட்டு அவர் திட்டிட்டு அவங்கக்கிட்ட அந்த பாக்ஸை கொடுத்தோடனே அதை பார்த்துட்டு அவங்க ஷாக்காக வராங்க. இது அவங்களோட பணத்தில் தான் நான் மாதம் மாதம் கழிச்சிருவோன்ட்டு அவர் சொல்லிட்டு போகிறாரு. இவங்க புலம்புறாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல வித்யா வராங்க. அவங்க ஒரு சாமி ஃபோட்டோ எடுத்துகிட்டு வராங்க. இந்த ஃபோட்டோ மாட்டி தினம் நீங்கள் பூ போட்டு பூஜை பண்ணிங்கனாக்கா ரொம்ப நல்லது, வியாபாரம் நல்லா ஆகும் சொன்னாங்க, அதனால தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க. இது எப்படி நம்ம டெய்லி பண்ணிக்கிட்டு இருக்க முடியும்னு சொல்லும்போது மீனா தான் பூ விற்கிறாங்களே அவங்ககிட்ட சொன்னாக்கா பூ எடுத்துகிட்டு வராங்க தினமும் நமக்கு வந்துட்டு. ரோகிணி மீனாவுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் எங்களுக்கு தினமும் இனிமேல் பூ எடுத்துகிட்டு வாங்க, உங்களுக்கு நான் பணம் கொடுத்துட்டேன்னு சொன்னோன்னே அவங்களும் சரின்றாங்க. கிளம்புற நேரத்தில் அவங்க திரும்பி பார்த்தா அந்த இடத்துல மலேசிய மாமா வந்துக்கிட்டு இருக்காரு. இவர் மலேசியா மாமா ரோகிணியோட மாமா இல்லைன்ட்டு அவங்க நினைக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க.
மீனா கிட்ட வராங்க. அதை பார்த்துட்டு அவர் வேற ஒருத்தரோட வண்டியில் கிளம்பிடுறாரு. இவங்களும் பின்னாலே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ஒரு இடத்துல அவர் மிஸ் ஆகிடுறாரு. இதே நேரத்தில் முத்தோட ஃப்ரெண்டுக்கு அவரோட ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து ஃபோன் வருது. அவர் புலம்புறாரு, வீட்டில் ஃப்ரிட்ஜு ரிப்பேர் ஆகிடுச்சுன்னு சொன்னாங்க, என்கிட்ட ஏது அதை ரிப்பேர் பண்ணலான்னா திரும்ப திரும்ப ரிப்பேர் ஆகுது, என்ன பண்ணுறது தெரியலன்ட்டு அவர் புலம்புறாரு. அதனால் முத்து சொல்கிறாரு, உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குதுன்ட்டு. ஒரு 3000 இருக்குன்ட்டு. அது போதுமே, நம்ம இந்த பணத்தை அட்வான்ஸாக கட்டிட்டு என்னோடய அண்ணன் கடையில் புது ஃப்ரிட்ஜு வாங்கிடலான்ட்டு. வேணாப்பா, உனக்கும் உங்கள் அண்ணனுக்கும் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கும்போது இதெல்லாம் வேணான்ட்டு, அதெல்லாம் வேறு இது வேறன்ட்டு அவர் வேணும்னே அவரை வலுக்கட்டாயப்படுத்தி கூட்டிகிட்டு வராரு. ப்ரோமோவில் மலேசிய மாமா, வித்யா, ரோஹிணி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் மீனா வராங்க. மீனா வரதை பார்த்துட்டு மலேசிய மாமா இவங்க ஃப்ரிட்ஜில் கூட்டிகிட்டு போயிட்டு ஒளிச்சு வச்சிடுறாங்க. இந்த இடத்துல முத்து அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃப்ரிட்ஜு வாங்குறதுக்காக வந்திருக்காரு. இவங்க முழிக்கிறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.